ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சொன்ன மாதிரி கோயிலுக்கு வந்தாச்சு. பாருங்கள், எங்கே வந்திருக்கு பார்த்தீங்கன்னா பெருமாள் கோயிலுக்கு வந்திருக்கிறேன். இங்கே தான் வந்து பஞ்சமுக ஆஞ்சநேயர் இருக்கிறாரு. அந்த துளசியில் எடுத்தாச்சு. அந்த சாமி தான் ரொம்ப விரும்பி நான் கும்பிடுவேன். இங்கே பாருங்கள், சக்கரத்தாழ்வார் ரெண்டு பக்கமுமே இவர் வந்து தெரிவார். பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கும்பிட்டாச்சு, சாமி கும்பிட்டாச்சு. இனி தான் நான் பஞ்சமுக ஆஞ்சநேயர் சாமி கும்பிட போகிறேன். நீங்களும் பாருங்கள். கண்டிப்பாக இதெல்லாம் வந்து ஒரு சாமி பக்தர்களுக்கு இது வந்து ஒரு குடுப்பனை அப்படின்னு கூட சொல்லலாம். கண்டிப்பாக உங்களுக்கு பஞ்சமுக ஆஞ்சநேயர் காட்டுறேன், இருக்கட்டும் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், வெத்தலை மாலையெல்லாம் வாங்கி போட்டு ஆஞ்சநேயர் சிறப்பாக தரிசிச்சா தரிசி சத தரிசனம் பண்ணிட்டு சாமி கும்பிட்டாச்சு. பா காட்டுறேன் பாருங்க. நீங்கள் பாருங்கள், ஆஞ்சநேயர் செமையாக இருக்கிறார் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே நான் உங்களுக்கு சுற்றி காட்டுறேன் பாருங்க. பஞ்சமுகம் இருக்கும். உங்களுக்கு தெளிவாக தெரியுதா என்னன்னு தெரியல. ரொம்ப பிடிச்ச கடவுள் பாருங்க. இந்த பக்கம் ஒரு முகம் இருக்கும் பாருங்க. ஸ்ரீ ராமஜெயம். இந்த வந்து பெருமாள் கோயில் கோபுரங்க. ஃப்ரெண்ட்ஸ், சிறப்பாக வந்து நம்ம ஆஞ்சநேயர் வந்து தரிசிச்சாச்சு, சாமி கும்பிட்டாச்சு. மனசுக்கு தான் நிம்மதியாக இருக்குது. நீங்கள் யார் யாரெல்லாம் சனிக்கிழமை கோயிலுக்கு போனீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோவில் பார்க்கலாம். பாய்.